இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு ஊடகங்கள் திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவிற்காக வாய் வியாபாரத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பவர்கள், நாக்கை விற்று நாடகமாடிக் கொண்டிருக்கின்ற பிறவிகள், இவர்களெல்லாம் சில நாட்களுக்கு முன்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களும் சந்தித்த பொழுது, இவர்கள் மருத்துவ கல்வியில் நடந்த முறைகேடு சம்பந்தமாக நடைபெறுகின்ற வழக்கிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடியை சந்திக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு கிளையாக செயல்படுகிறார்கள் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்களை கூறினார்கள். அது மட்டுமல்ல, திமுகவை சார்ந்த ஒருவர் ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்திற்கு மத்திய அரசு இன்று வரை நிதி ஒதுக்கவில்லை, அந்த நிதியை ஒதுக்கச் சொல்லி நரேந்திர மோடியை சந்தித்த அன்புமணி கேட்டாரா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நரேந்திர மோடியை அன்புமணி சந்தித்த பொழுது அதற்கு இல்லாத கதைகளை எல்லாம் இட்டு கட்டி பேசிய திமுகவை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். கலைஞருடைய மகள் அருந்தவ புதல்வி கனிமொழி அவர்கள், ஸ்டாலின் சந்திக்கிறார் நிர்மலா சீதாராமனை. அவர்களோடு அமைச்சர் KN Nehru Nirmala சீதாராமனை சந்திக்கிறார். இன்று காலையிலிருந்து அமைச்சர் KN Nehru அவருக்கு சொந்தமான இடங்கள், அவருடைய உறவினர்கள் வீடுகள், அவருக்கு நெருங்கியவர்கள் என்று சொல்லப்படுபவர்களுக்கு சொந்தமான இடங்களிலெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுகிறது. அந்த சோதனையிலிருந்து தப்பிப்பதற்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய சகோதரி கனிமொழி, KN Nehru இவர்களெல்லாம் முன்பே தெரிந்து கொண்டு சோதனை நடைபெறுவதற்கு முன்பாகவே அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் என்று எந்த ஊடகங்களும் இதுவரை பேசவில்லை. அமலாக்கத்துறையை வைத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆள்கின்ற திமுகவை மிரட்டுகிறது என்றுதான் இன்றைக்கும் சில ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அமலாக்கத்துறையை வைத்து திமுகவை மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு மிரட்டுகிறது என்று சொன்னால், இவர்கள் நேர்மையாக நடந்திருந்தால், இவர்கள் ஊழல் செய்யாமல் இருந்திருந்தால், நாட்டு மக்களுக்காக மட்டுமே இவர்கள் பாடுபட்டிருந்தால், அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு, அமலாக்கத்துறை விசாரணைக்கு, அமலாக்கத்துறை சோதனைக்கு இவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்ன?
அமலாக்கத்துறையை பார்த்து அஞ்சி நடுங்குபவர்கள் எல்லாம் திமுகவிலேயே அமைச்சராக இருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி வழங்கியதில் தவறு நடந்திருப்பதாக ஒரு வழக்கு. அந்த வழக்கில் கூட நீதிமன்றத்திலே நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள், அன்புமணியை கைது செய்கின்ற அளவிற்கு அவர் மீது இதில் எதுவும் குற்றச்சாட்டுகள் இல்லை என்று நீதிபதிகளே பகிரங்கமாக கூறிவிட்டார்கள். ஏனென்று கேட்டால், அந்த மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில், அந்த மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி வழங்குவதற்கு அந்த மெடிக்கல் சர்வீஸ், மத்திய அரசின் மருத்துவ கவுன்சில், அதிலிருந்த அதிகாரிகள் அந்த மருத்துவ கல்லூரிகளுடைய உள்கட்டமைப்பை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஆய்வு செய்து அவர்கள் கொடுத்த அறிக்கை, அவர்கள் அனைத்தும் சரியாக இருக்கிறது என்று அறிக்கை கொடுத்ததற்கு பிறகுதான் அந்த மருத்துவ கல்லூரிகளுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அனுமதி வழங்கினார். ஆகவே அந்த மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததில் அன்புமணிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த முறைகேடுகளும் நடைபெறவில்லை என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டை ஆள்கின்ற திமுக, தமிழ்நாட்டை ஆள்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய அமைச்சரவை சகாக்கள் செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன், துரைமுருகன், ஏவா வேலு, இப்பொழுது KN Nehru, ஏற்கனவே பொன்முடி, இப்படி பலர் அமலாக்கத்துறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை சோதனை இவர்களுக்கு சொந்தமான இடங்களிலும், இவர்களுக்கு சொந்தமான உறவினர்கள், இவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் வட்டங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கிறது. அதில் பல தஸ்தாவேஜிகள், பல ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்தெல்லாம் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பயப்படுகிறார் என்று சொல்லிக்கொண்டே மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடன் கள்ள தொடர்பு வைத்திருக்கின்ற ஆள்கின்ற திமுக, இந்த திமுகவின் அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரை அப்பாயின்மெண்ட் வாங்காமல் உடனே போய் சந்திக்கின்ற அளவிற்கு இவர்களுக்கும் அவர்களுக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருங்கிய உறவு வைத்துக் கொண்டு, ரகசிய கூட்டணி வைத்துக் கொண்டு, கள்ளத்தனமான கூட்டணி வைத்துக் கொண்டு இவர்கள் மற்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அமலாக்கத்துறை விசாரணைக்கு பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் அஞ்சுவதை மறைப்பதற்காக, இவர்கள் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு அஞ்சி ஒடுங்குவதை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக, இவர்கள் மீது நடைபெறுகின்ற அமலாக்கத்துறை சோதனை மக்கள் மத்தியிலே பெரிய அளவில் பேசப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அன்புமணியின் மீதும் மற்ற அதிமுகவை சார்ந்தவர்கள் மீதும் திட்டமிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள்.
சமீபத்தில் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவின் செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் அமித்ஷாவை சந்தித்தார்கள். அதிலும் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த பொழுது அமித்ஷா கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து சென்ற அடிமைகள் பவ்யமாக கைகட்டி வாய்ப்புத்தி அமர்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் ஊடகங்களிலே திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவிற்கு முட்டுக் கொடுப்பவர்கள், திமுகவிற்கு வாயை வாடகைக்கு விட்டவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை சந்தித்த பொழுது கனிமொழி என்ன கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தாரா? கனிமொழி எவ்வளவு பவ்யமாக அமர்ந்திருக்கிறார். KN Nehru போனவுடன் பூங்கொத்தை கொடுத்து எந்த அளவிற்கு பல்லை இழித்து கொண்டிருக்கிறார், எந்த அளவிற்கு என் மீது நடவடிக்கை எடுக்காதீர்கள் என்று செய்கையிலேயே காட்டிக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி அமர்ந்திருந்தார்? பவ்யமாக அமர்ந்திருந்தாரா அல்லது கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தாரா? இவர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்திக்கின்ற பொழுது எப்படி வேண்டுமானாலும் கூனி குறுகி காலிலே மண்டியிட்டு விட்டு வருவார்கள். ஆனால் அவர்களை பற்றியெல்லாம் பெரும்பாலும் தமிழகத்திலே இருக்கின்ற ஊடகங்களும் பேசாது, திமுகவும் பேசாது, திமுக ஆதரவு ஊடகங்களும் எழுதாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்தால், எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் சந்தித்தால், இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அடிமைகள், அங்கே போய் அடிமைகளைப் போல கைகட்டி நிற்கிறார்கள் என்றெல்லாம் கூப்பாடு போடுகின்ற திமுக உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியின் அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு இவையெல்லாம் மிகப்பெரிய ஆதாரங்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.